மாரி என்று சொன்னால் வானத்து மழையாக தருகிறவள் தான் அந்த மாரி. மாரி பொய்த்தால் பூமி வாழ முடியாது. பூமி தாயாக ஒரு பூமி பெண்ணின் வடிவமாக அவதரித்து அவள் மாரியாக வானம்தான் இதுவரையிலும் மழையாக தந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு தாயை பார்க்கிற போது சந்தன மாரி இந்த தாய்ப்பாலாக வார்த்திருக்கிறாள் என்று எண்ணுகிற போது அதன் பக்கத்திலேயே ஓம் சாந்தி என்று திருவாய் மலருகிற பிரம்மகுமாரி சங்கத்தில் இருக்கிறவர் அந்த தூய வெண்ணிறையாடு, அந்த வெண்ணிறை ஆடை இருக்கிறது அல்லவா, அவர் கொடுத்த தாய்ப்பால் தான் இந்த வெண்ணிறை ஆடையாக இன்றைக்கு அவருக்கு தருகிற பரிசாகவே நான் கருதுகிறேன். நல்ல கைதட்டு, நல்ல கைதட்டுங்க. ஏனென்றால் சந்தன மாறி அவள் நறுமணம் தருகிறவள். அந்த மாரியாக மாரியம்மாள் என்றுதான் பேர் வைத்திருப்போம். சந்தன மாரியாக இருக்கிற அந்த காப்பு தருகிற மாரியாக இருக்கிறவர் இன்றைக்கு ஒரு வெண்ணிறை உடையோடு வந்து, அதற்கும் மேலாக வெண்ணிறை உடையோடு 125 லிட்டர், நான் நினைச்சு அதிர்ச்சி ஆயிட்டேன். தாய்ப்பாலை தன்னிடம் சுரந்த தாய்ப்பாலை 125 லிட்டரை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் சந்தன மாரியாக தெய்வ வரமாக தந்திருக்கக்கூடிய பேராற்றல் பெண்ணுக்கு இருக்கிறது. பெண்ணை வாழ்கவென்று கூப்பிடுவோம் என்று மகாகவி பாரதி சொல்லுவான். ஏன் என்று கேட்டால் சக்தியின் வடிவமாக இருக்கின்றவர் பெண். அதனால் தான் சிவசக்தி என்று சொன்னார்கள். அந்த சக்தியின் வடிவமாக இருக்கின்ற அந்த பெண் நமக்கெல்லாம் சக்தி தருகிறவராக இருக்கிறார். சூரியன் சக்தி தருகிறது, மரம் சக்தி தருகிறது, காற்று சக்தி தருகிறது, பஞ்ச பூதங்களும் சக்தியின் வடிவம். பஞ்ச பூதத்தை தன்னகம் வைத்திருக்கிறவர் தான் பெண்ணாக இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறார். அந்த பெண்ணாக வீற்றிருக்கிறார்கள். அருமை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் ரத்த தானம் செய்கின்றவர், பூசாரியாக இருக்கிற அன்பு சகோதரர் அன்பு செல்லியன் அவர்கள், செல்வம் அவர்கள் நோட்டு புத்தகம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கும் நல்லதொரு கைதட்டல் கொடுத்து எழுத்தறித்தவன் இறைவனாவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஏடு எடுத்து எழுத்தாணி பிடித்து ஐ கேம்பு கொடுத்திருக்கிறாங்க. கண் பார்வை தருகிறவர்களுக்கு அந்த இறைவன் நம்மை பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் எல்லா இடத்திலும் இருக்கிறார். நீங்கள் ஏற்ற போகிற விளக்கு இருக்கிறது அல்லவா, அதற்கு பேர் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் சொன்னார் அல்லவா. அந்த அருட்பெரும் ஜோதியை அந்த பிரபஞ்சத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த அண்ட சராசரத்தில் ஒரு நெருப்பு வடிவமாக இருக்கிறார். அந்த நெருப்பு என்பது ஜோதி வடிவமாக இருக்கிறது. வீட்டில் எரித்தால் அது நெருப்பு, ஆனால் அது ஜோதி இறைவன் நிலையை பெற்றால், அது இறை நிலையை பெற்றால் அது ஜோதி வடிவமாகி விடுகிறது. நீங்கள் ஏற்ற போவது விளக்கு, ஆனால் திருவிளக்காக மாறிவிடுகிறது. அந்த விளக்கைத்தான் என்னுடைய அகத்தின் ஒளியாக மாறட்டும் என்று நீங்கள் ஏற்றுகிறீர்கள். உலகத்தின் ஒளியாக மாற்றட்டும் என்று சொல்லி அந்த அன்னை சந்தன மாறி நமக்கு வெளிச்சம் தருவதாக அமையட்டும். இருள் நீங்கட்டும். சந்தன மாறி காக்கும் தெய்வம் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வண்ணன் வைரமணி அவர்கள் அன்னை மீனாட்சிக்கு பள்ளியறை பூஜையிலே அந்த காலடி தொட்டு இரவெல்லாம் இருந்து அந்த பள்ளிக்கு பள்ளியறை பூஜையிலே தொண்டு செய்யக்கூடிய தோழர்களும் உறவினர்களும் நண்பர்களும் வந்திருக்கிறார்கள். அன்னையை கண் திறந்து பார் என்று சொல்லுவோம். அந்த கண் சிகிச்சையை தந்திருக்கிறார்கள். ஏழெடுத்து எழுத்தாணி பிடித்து எழுத வேண்டும் என்று எழுதுவதற்கும் அந்த அறிவு வேண்டும் என்று அறிவு கண்ணை திறந்திருக்கிறார்கள். அறிவையும் கண்ணையும் திறந்து இன்றைக்கு அறிவு கண் திறந்த செல்வமாக மாறி இருக்கிறார். ஒரு பக்கம் தாய்ப்பால் தந்திருக்கிறார், இன்னொரு பக்கம் அறிவு ஆன்மீகத்தை அள்ளி தந்திருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாளை நாமெல்லாம் இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமை சகோதரி ஓம் சாந்தி பிரம்மகுமாரியில் இருக்கிறவர்கள் பெண்ணினத்தின் பெண் குலத்திற்கான மிகச்சிறந்த துறவு வடிவத்தில் இன்றைக்கு அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கிறார். ஆன்மீகத்தை வீடுதோறும் போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பிரம்மத்தை தன்னகம் கொண்டிருக்கக்கூடிய குமாரியாக இருப்பதால் அவர் பிரம்மகுமாரியாக அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட பிரம்மகுமாரி பிரம்மத்தை நாம் தரிசிக்க முடியாது. குமாரியை தரிசித்தால் அந்த பெண்ணாக தெரிவாள். ஆனால் அவர்கள் பிரம்மமாக காட்சி தருவதால் கடவுளாகவே சந்தன மாரியாகவே பிரம்மகுமாரி மாறி இருக்கிறார் என்று சொல்லி இலையோடு நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த விருந்து என்பது திருவிளக்கை ஏற்றி இருக்கிறீர்கள். இலையில் விருந்து கொடுப்பார்கள். இன்றைக்கு அன்னையின் விருந்து அது நமக்கெல்லாம் ஆன்மீக மருந்தாக கிடைத்தது. விருந்தும் கிடைத்தது, மருந்தும் கிடைத்தது. இன்றைக்கு எதிர்காலத்தில் சிறந்து இருக்க வேண்டும் என்பதற்கான திருவிளக்கு ஒளி விளக்காக மாறி இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி இருக்கக்கூடிய அன்னை சந்தன மாறி எல்லோரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். சந்தன மாரியினுடைய அருள் அந்த பார்வை நம் மீது பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவனுடைய பார்வை நம் மீது விழுகிற போதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கவலைகள் தீர்ந்து, சிரமங்கள் தீர்ந்து, துன்பங்கள் தீர்ந்து, எல்லா விதமான இன்னல்களில் இருந்து விடுபடுவதற்காகத்தான் இவ்வளவு பேரை கூட்டியிருக்கிறார்கள். எங்கே காந்திஜி சொல்லுகிறார், எங்கே கூட்டம் இருக்கிறதோ, எங்கே பிரார்த்தனை இருக்கிறதோ, எங்கே வேண்டுதல் இருக்கிறதோ அங்கே தெய்வம் வருகிறது என்று காந்திஜி சொல்லுகிறார் என்று சொன்னால் தெய்வம் நிறைந்திருக்கக்கூடிய இடமாக இந்த இடத்தை பார்க்கிறேன். இந்த மண்டபம் இதற்கு முன்னால் மண்டபம் மகால் என்று சொல்லி இருக்கலாம், வீடு என்று சொல்லி இருக்கலாம். நாமெல்லாம் நிறைந்ததால், சந்தனமாரி வந்ததால், நாம் திருவிளக்கு ஏற்றியதால் இந்த இடம் இன்றைக்கு ஆலயமாக மாறி இருக்கிறது என்பதை உங்களிடத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்முடைய மண்ணில் விடுதலைக்காக பாடுபட்டார்கள். தேசிய கொடி இங்கே இருக்கிறது. நீங்கள் வெளியே செல்லுகிற போது அண்ணன் செல்வத்திடத்தில், வெங்கடேஷிடத்தில் உங்களுக்கான கொடியை, தேசிய கொடியை கொடுத்து விடுகிறேன். குண்டூசி வேண்டாம், ஒட்டி கொள்ளலாம் என்ற தேசிய கொடி சுதந்திர தினத்தையும் தேசிய தீவு அன்றைக்கு இருக்கிற போது பராசக்தியை சக்தி கொடு என்று கேட்டார். பராசக்தியின் சக்தியை பெற்று தேசத்தின் சக்தியாக மாற்றிக் கொடுத்தான் பாரதி. அதுபோல இந்த பராசக்தி இருக்கின்ற ஆலயத்தின் முன்னிலையில் இந்த தேசிய சக்திக்கும் நேதாஜியினுடைய தொண்டருக்கும் வாய்ப்பு கொடுத்தமைக்கு பாரதத்தினுடைய பேரால் இயக்கம் நடத்துகிறவருக்கு, இந்த பிரம்மகுமாரிக்கும் எல்லோருக்கும் தாய்க்கும் அனைவருக்கும் பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெய்ஹிந்த்.